காய்ச்சின நீரோட நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். மஞ்சளும் செங்கழ நீரின் வாசிகையும் நாறு சாந்தும். செப்பென்ன மின்முலையார்கள் திரிபுரம் பேசி சிரிப்பர். பிள்ளை மணாளா நீராட்டமை வைத்தேன். பாருங்க. அவை தம்மோடு வந்து இருப்பிடம் மாயன் ராமானுஜன் மனத்தே இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு நின்றதே.
இருப்பிடம் வைகுந்த வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்ப நல்லோ.
அவை தம்மோடு வந்து இருப்பிடம் மாயன் ராமானுஜன் மனத்தே இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு நின்றதே.
இன்புற்ற சீலத்து
ராமானுஜா
என்றும் எவ்விடத்தும் என்பற்ற நோய் உடல் தோறும் பிறந்திறந்து
என்னறிய துன்பிட்டு வினம் சொல்வது உண்டுண்டு உன் தொண்டருக்கே அன்பு இருக்கும்படி என்னை ஆக்கி அங்காட்படுத்து.
இன்புற்ற சீலத்து ராமானுசா என்றும் எவ்விடத்தும் என்பற்ற நோய் உடல் தரம் பிறந்திறந்து
என்னறிய துன்புற்று வினம் சொல்வது உண்டுண்டு உன் தொண்டருக்கே அன்பு இருக்கும்படி என்னை ஆக்கி அங்காட்படுத்து.
அங்கையல் பாய் வயல் தென்னரங்கன் அணியாகும் மண்ணும் பங்கைய மாமலர் பாவிய போற்றுதம்.
பக்தியெல்லாம் தங்கிய தன் தழைத்த நெஞ்சே நம் தலமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுஜே பூமண்டலே.
அளித்த மாமன்ன மாறன் அடிபணிந்து உய்ந்தவர்.
வைகலையோ தாமன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களை. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு செந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாடி வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி மலர்த்துறையும் சுடராடியும் பல்லாண்டு. படைகோர் முழங்கும் அப்பால் என்றும் பல்லாண்டு.